வணக்கம் நண்பர்களே, தீபாவளி வந்தாச்சா? எல்லோரும் வீட்டை சுத்தம் பண்ணி அழகாக அலங்கரிச்சிருப்பீங்க, ஸ்வீட்டும் ரெடி பண்ணியிருப்பீங்க, புது ட்ரெஸ் புத்தாடைகள்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இத்தனையும் ப்ரிப்பரேஷன் நடக்கும்போது நம்ம முகம் வந்து டல்லாகிடும். ஏன்னா நம்ம வெளியில் போவோமா, வெளியில் போய் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். எப்படி இதுக்கு ஒன் வீக் வீட்டில் எல்லாருக்கும் வாங்கணும்ல, நம்ம முக்கியமாக லேடிஸ் போய் தான் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வருவோம். ஸோ அதனால் வெளியில் போகிற வேலை அதிகமாக இருந்திருக்கும். சரி, ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டாவே நம்ம அந்த டைமில் நிறையா வேலைகள் பார்ப்போம். ஸோ அப்போ நம்மளுடைய முகம் வந்து என்ன ஆகும், டல் ஆயிரும். ஏன்னா நம்ம தூசி மாசு இதுக்குள்ளே போய் தான் வெளியில் போய் தான் வாங்கிட்டு வரோம், முகம் டல் ஆயிரும். ஸோ இங்கே முகம் டல்லாகவும் ஆயிரும், நம்ம உடலும் டயர்டாகவும் ஆயிரும். ஆனால் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து எப்படி இருக்கணும், நல்லா பிரைட்டாக அழகாக தெரியணும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஃபேஸ் க்ளோயிங்காக வர்ற மாதிரி நம்ம வீட்டிலேயே சில ரெடி ரெமெ ரெமெடிகளை நம்ம செய்யலாம். ஸோ அது எந்த மாதிரியான ரெமெடிங்கிறதா இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்கள் அழகாக தெரிவிங்க. இப்போ நம்ம நான் சொல்ல போகிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய இயற்கையான ஃபேஸ் க்ளோயிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபைவ் ஸ்டெப்பு இருக்குது. அதில் முதலாவது வந்து க்ளீனிங் ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்க்ரப்பிங், மூணாவது ஃபேஸ் பேக், அதுக்கப்புறம் நாலாவது டோனரு, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் மேக்கப் க்ளோயிங் ட்ரிக். இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ளீனிங்காக பார்த்துடலாம். நம்மளுடைய முகம் வந்து சுத்தம் செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூசு மாசு டஸ்ட்டு எல்லாத்தையும் வெளியேற்றிடணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு ஆயில்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போகிறதுக்கு வீட்டில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக கிளென்சரை நம்ம ரெடி பண்ணணும். கிளென்சரை ரெடி பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் பால் வாங்குவோமா? எல்லார் வீட்லேயுமே காலையிலையும் சின் சாயந்தரமும் காஃபி டீ குடிப்போம். ஸோ அந்த பால், அந்த காய்ச்சாத பாலை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மெஷரிங் சிலிண்டர் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு அளவு எடுத்துக்கிறோங்க. கம்மியான அளவு, ஏன்னா உங்கள் ஃபேஸ்க்கு மட்டும்தானே போட போகிறீங்க, அந்த அளவு எடுத்துக்கிறேங்க. அந்த அந்த பச்சை பாலில் எலுமிச்சம்பழமும் நம்ம இந்த ஸ்பெஷல் டே வந்தாவே லெமனெல்லாம் வாங்குவோம் சாமி கும்பிட்றதுக்கு. லெமனும் நம்ம வீட்டிலே இருக்கும், சமையலுக்கும் யூஸ் பண்ணுவோம், சாமி கும்பிடுவோம். ஸோ இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் நான் சொல்கிறது எல்லாமே. பால் லெமனு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் தடவிட்டே வாங்க. அப்படியே ஃபுல் முகத்துலையும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு தூசி மாசு எல்லாமே வெளில வந்துடும். இதுக்கு வந்து காட்டன் பஞ்சு யூஸ் பண்ணுங்கள். அந்த பாலில் லெமனை மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டன்னால் எடுத்து முகத்தில் அங்கங்கே அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு அந்த அந்த அழுக்கு எல்லாத்தையும் வெளியே இழுத்துரும். முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வெளியே போய் நம்மளுடைய ஸ்கின் டோன் வந்து ஈவனாக தெரிய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ஆண்ட பிரைட்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இது வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து லெமனை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு மில்க் மட்டும், பச்சை பாலை எடுத்து அப்படியே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள், அவங்களுக்கு போதும். ஏன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து லெமன் ஆட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா ஸ்க்ரப்பிங். அதாவது நம்மளுடைய டெட் செல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுற ஸ்டேஜ் தான். ஏன்னா நம்மளுடைய டெட் செல்லு வந்து வெளியேறாமல் அங்கேயே அப்படியே இருந்துச்சுன்னா நம்மளுடைய முகம் வந்து கருப்பாக தெரியும். ஸோ அந்த டெட் செல்லெல்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா நம்மளுடைய முகம் வந்து வெள்ளையாக தெரியும். ஸோ நம்ம க்ளோவாக வரணும்னா டெட் செல்லை ரிமூவ் பண்ணணும். எப்படி இன்ஸ்டன்ட் ஸ்க்ரப்பரை நம்ம ரெடி பண்ணணும்னா, நம்ம வீட்டில் அரிசி மாவு இருக்கும். அந்த அரிசி மாவு கூட தேன் தேன் வந்து கலந்துக்கிறோங்க. எங்கள் வீட்டில் அரிசி மாவு இருக்குது, ஆனால் தேன் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. இதுக்கு இதுக்கு பதிலாக இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவையும் தேனையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்குலேஷன் மோஷன் கொடுங்க. அதாவது நல்லா வந்து ஃபேஸில் வந்து சர்க்கிள் பண்ணுங்கள். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே வாங்க. பண்ணிவிட்டு விடுங்க. அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல் எல்லாமே ரிமூவ் ஆகி ஸ்கின்னு நம்ம தொட்டு பார்க்கும்போதே அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நேச்சுரலாக நம்மளுடைய முகம் வந்து நல்லா க்ளோயிங்காக ஆயிரும். இல்லைங்க அரிசி மாவும் எங்கள் வீட்டில் தேனும் இல்லை, எனக்கு இதுக்கு பதிலாக வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்கன்னா காஃபி பவுடர். ஏன்னா காஃபி பவுடர் இல்லாத வீடே இருக்காது. எல்லார் வீட்லேயும் காஃபி பவுடர் இருக்கும். அதே மாதிரி தயிரும் இருக்கும். தயிர் தயிரையும் காஃபி பவுடரையும் மிக்ஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணுங்கள். நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இது அழுக்கு எல்லாமே போயிட்டு நம்ம முகத்துக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸை கொடுக்கக்கூடியது இந்த காஃபி பவுடர் மற்றும் தயிர். இது செகண்ட் ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்னென்னா ஃபேஸ் பேக்கு. இன்ஸ்டன்ட் க்ளோயிங்கை கொடுக்கக்கூடியது ஃபேஸ் பேக்கு தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதாவது தீபாவளிக்கு ஸ்பெஷல்னாவே இன்ஸ்டன்ட் க்ளோவை தரக்கூடிய மூணு ஃபேஸ் பேக்கை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃபேஸ் பேக் என்னென்னா கடலை மாவு, மஞ்சத்தூள், பால், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி போடக்கூடிய கடலை மாவு ஃபேஸ் பேக்கு. இதை போட்டோடனேயே போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஃபேனில் காய வைங்க. காய வச்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வர வரன்னு பிடிக்க ஆரம்பிக்கும். பிடிச்சதுக்கு அப்புறம் குளிர்ந்த நீரால் கழுவிடுங்க. நீங்கள் கழுவிட்டு கண்ணாடியில் போய் உங்கள் முகத்தை பாருங்கள். அவ்வளவு பிரைட்டாக, ஃபேர்னஸ்ஸாக, நல்லா க்ளோயிங்காக தெரியும் உங்களுடைய ஸ்கின்னு. இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு ஃபேர்னஸ் லுக்கை கொடுக்கக்கூடியது இந்த கடலை மாவு ஃபேஸ் பேக். நீங்கள் பார்க்கும் போதே நீங்கள் உணர்வீங்க, அவ்வளவு அழகாக தெரிவிங்க. நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் இந்த கடலை மாவு ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து ரெண்டாவது ஃபேஸ் பேக் என்னென்னா ஃப்ரூட்ஸை வச்சு செய்யக்கூடிய ஃபேஸ் பேக்கு. வீட்டில் பப்பாளி பழம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பப்பாளி பழத்தை கட் பண்ணி அதை மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறங்க. அது கூட வாழைப்பழத்தையும் ஆட் பண்ணிக்கிறேங்க.
வாழைப்பழம், பப்பாளி பழம் ரெண்டுமே வந்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டுலேயுமே என்ன இருக்குதுன்னா விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் இருக்குது. ஸோ வந்து விட்டமின் ஏயும் சியும் நம்ம முகத்துக்கு வந்து ஒரு நல்ல க்ளோயிங்கை கொடுக்கக்கூடியது. அது வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணக்கூடியது. ஸோ இதுவும் ஒரு இன்ஸ்டண்ட்டான க்ளோயிங்கை தரக்கூடியது. அடுத்து மூணாவது டிப் என்னென்னா rose water aloe vera. Aloe vera ஜெல்லில் செய்யக்கூடிய ஃபேஸ் பேக்கு. ஆலோவேரா வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறேங்க. ஆலோவேரா கூட அதை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்க. தண்ணியில் ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னாவே அந்த ஆலோவேரா அந்த மேலே இருக்கிற அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும்ல, அது போயிடும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். இங்கே ஆப்ஷன் என்னென்னா ஆலோவே ஆலோவேரா ஜெல்லு வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்து எடுத்துக்கிறீங்க, இல்லை கடையில் கூட ஜெல் வந்து விற்கிது. இங்கே ரோஸ் வாட்டர் வந்து இல்லை, எங்கள் வீட்டில் வந்து நான் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண போகிறேன், ஆலோவேரா வந்து இருக்குது, ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து என்ன இருக்கும்னா அரிசி சாதம் வடித்த தண்ணி இருக்கும்ல, அதை கஞ்சின்னு சொல்லுவோம்ல, சாதம் வடி வடிகஞ்சின்னு சொல்லுவோம். அந்த த அந்த தண்ணியையும் ஆலோவேரா ஜெல்லையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஒன்றாவே ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த க்யூப் இருக்குல்ல, அந்த க்யூப்பை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா உங்களுக்கு உங்கள் ஃபேஸில் நல்லா சர்க்கிள் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா வந்து ஆலோவேரா ஜெல்லில் வந்து விட்டமின் இ இருக்குது. ஸோ நம்ம சருமத்தில் பா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி, இந்த நம்ம மங்குல்லாம் சொல்லுவோம்ல, அங்கங்கே கருப்பு கலரில் ஸ்பாட்ஸ் இருக்கும், இது எல்லாமே வந்து போயிடும். நம்ம ஆலோவேரா ஜெல்லும் நம்மளுடைய சாப்பாடு வடித்த வடித்த கண் தண்ணி வடித்த தண்ணி அது பேர். அதாவது ரைஸ், அதாவது அரிசியை பாயில் பண்ணி வடிப்போம்ல, வடி வடிச்சிட்டு கீழே கொட்டுவோம்ல, அந்த தண்ணிங்க. அதில் வந்து நல்ல ஸ்டார்ச் இருக்குது. ஏன்னா வந்து அந்த ஸ்டார்ச் வந்து நம்ம நம்மளுடைய சருமத்திற்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுக்குது. ஏன்னா அது வந்து ஸ்டார்ச் வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அதில் அதிக அளவில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது அந்த வடித்த கஞ்சியில், அந்த அரிசி தண்ணியில். ஸோ நம்ம முகத்துக்கு வந்து நல்ல பளபளப்பை கொடுக்கக்கூடியது, ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வைக்கக்கூடியது. முடிஞ்ச அளவு அது ரெண்டையுமே ட்ரை பண்ணுங்கள். அது ரெண்டுமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்யூப் அந்த நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க யூஸ் பண்ணலாம், இல்லை ஐஸ், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த ஐஸ் கட்டியை எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் எந்த பார்லருக்கு போனீங்க, நல்லா பிரைட்டாக தெரியுறீங்க அப்படின்னு. நீங்கள் பார்லருக்கே போக வேண்டாம், நீங்கள் காசே செலவு பண்ண வேண்டாம், வீட்டிலேயே நீங்கள் அழகாக க்ளோயிங்கான ஸ்கின்னு உங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம வந்து என்ன பார்க்கலான்னா டோனர் பார்க்கலாம்.
ஃபேஸ் பேக்லாம் போட்டு முடிச்சாச்சு. போட்டோடனே நம்ம முகத்தில் உள்ள அழுக்கு, கரும்புள்ளி இதெல்லாம் போக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன போர்ஸ் ஹோல் இருக்கும் நம்ம முகத்தில். அது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம டோனர் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஸ்கின்னை நல்லா ஃப்ரெஷ்னஸாக வச்சுக்கிறதுக்கு, இந்த போர்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா டோனர் தேவை. அப்போ ஹோம்மேடாக நம்ம டோனர் வந்து ரெடி பண்ணணும். அந்த டோனர் வந்து ரோஸ் வாட்டரை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் இருந்தால் ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர் இல்லைன்னா க்ரீன் டீ இருக்குல்ல, அந்த க்ரீன் டீயை நல்லா கூல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு நல்ல ரெஃபரன்ஸ் வந்து கிடைக்கும். நல்லா இதாக நல்லா நம்மளுடைய ஃபேஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு தெரியும் க்ரீன் டீ யூஸ் பண்ணும்போது. இல்லைன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை ஊற வச்சு அந்த அரிசி தண்ணி, அந்த தண்ணியை வச்சு நம்ம டோனராக யூஸ் பண்ணலாம். அரிசி தண்ணி வந்து நம்மளுக்கு டோனராக நல்லாயிருக்கும். நம்ம டோனர் யூஸ் பண்ணிகிட்டே வர வர நம்மளுடைய முகம் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து அப்படியே க்ளோயிங்காக தெரியும். நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு வரும் பொழுது வந்து இன்ஸ்டன்ட் மேக்கப் க்ளோயிங் ட்ரிக்கை வந்து பார்க்கலாம். நேச்சுரல் ரெமெடி பண்ணாலும் ஃபெஸ்டிவல் லுக்குக்கு ஒரு குயிக்கான ட்ரிக் வந்து தேவைப்படும். அதுக்காக தான் சிம்பிளான சில டிப்ஸ் இருக்குது. அலோவேரா ஜெல்லு ப்ளஸ் சில ட்ராப்ஸ் வந்து கிளிசரின் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் அப்ளை பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக சைனிங்கான ஒரு லுக்கு. எனக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்ல சைனிங்காக எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம அலோவேராவையும் கிளிசரினையும் ஆட் பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வரலாம். நிறைய பேர் வந்து ஃபேஸில் க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷம் வந்து ஐஸ் க்யூப் எடுத்து ஃபேஸில் அப்படி நல்லா சர்க்கிள் சர்க்கிள் பண்ணி ஆன்டி கிளாக் கிளாக் வைஸ் நல்லா சர்க்கிள் பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேஸில் வடியக்கூடிய அந்த ஆயில் வந்து கண்ட்ரோல் ஆகும். உங்களுடைய ஃபேஸ் நல்லா க்ளோயிங் ஆகும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து லிப் கேருங்க. லிப் கேருக்கு பீட்ரூட் ஜூஸை வந்து லைட்டாக எடுத்து நம்ம லிப்ஸில் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு நேச்சுரலான பிங்க் லிப்ஸ் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து அடிஷ்னல் ஃபெஸ்டிவல் டிப்ஸ் பார்க்கலாம். தீபாவளிக்கு நம்ம அதிகமாக ஸ்வீட்ஸு, ஆயில் ஃபுட் எல்லாமே நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் வீட்டில் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய செஞ்சுருப்போம். ஸோ அன்றைக்கி நம்ம ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுநாள் நம்ம முகத்தில் வந்து நல்லா குழி குழியாக பிம்பிள்ஸ் நல்லா பெருசு பெருசாக தக்காளி தக்காளியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதிக அளவில் தண்ணியை குடிக்கணும். நம்ம ஸ்வீட்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு ஆயில் ஐட்டம் ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறோமோ அதை விட நம்ம தண்ணி நிறையா குடிச்சிட்டோம்னா இது கண்ட்ரோல் ஆகிரும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரியல் க்ளோயிங் ஸ்கின் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து நெருப்பு பட்டாசு வெடிக்கும் பொழுது ஃபேஸை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு வெடிங்க.
இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பியூட்டி பார்லருக்கே போக தேவையில்லை, உங்கள் வீடே உங்களுக்கு பியூட்டி பார்லராக மாறிடும். கெமிக்கல் ஃபேஷியலுக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த சிம்பிளான நேச்சுரல் டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடைக்காது. இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இயற்கையாக உள்ள பொருட்களை தான். ஸோ வந்து நம்மளுடைய ஃபேஸ் இன்னமும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.